என் அன்பு பிள்ளையே, ஏன் இந்த ஆவேசம் உன்னிடத்தில்? உன்னையும் நீ சந்திக்கும் பிரச்சனைகளையும் நான் உன் சாயப்பா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைக்கின்றாயா? என் பிள்ளைகள் என் பெயரை நினைத்தாலே கண்முன்னர் தோன்றுவேன். அப்படி இருக்கையில் நீ என் பெயரை உச்சரித்து அழைக்கும் போது நான் உன்னிடத்தில் இல்லாமல் இருப்பேனா? உன் சூழ்நிலைகள் உன்னை நிலை தடுமாற வைக்கின்றது. ஏதேதோ எண்ணங்கள் உன்னில் வட்டமிட்டபடி சுற்றி கொண்டிருக்கின்றது. உன் மனநிலை அழகிய கோலங்களாயிருந்த நிகழ்வை தாண்டி இன்று உன்னை நீயே வெறுக்கும் அளவிற்கு அலங்கோலமாய் உன்னை படுத்தி எடுக்கின்றது. புத்தியும் மனமும் நேர்கோட்டில் இருந்தால்தான் செயல்படும் எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகும். செய்கின்ற காரியத்தின் அசைவுகள் என்னவென்று புலப்படும். அதனால் உன் மனதில் மேல் திரையா உன்னை மந்தமாக்கும் வெளி முகமூடியை எடு. உன் எண்ணங்கள் தெளிவாகும், சிந்தனைகள் வலுப்படும், மனம் அமைதியடையும், புத்தியும் நிலையான நல்லதில் நிற்கும். மொத்தத்தில் வாழ்க்கை அழகான நிம்மதியின் பூங்காவனமாய் அமையும் குழந்தையே. உன்னிடம் சாயப்பா உன் ஆத்மாவாகவே உன்னிடத்தில் உன் மனதில் புத்தியில் வாழ்கின்றேன். நீ எதற்கும் கலங்காதே. நான் உன் சாயப்பா இருக்கையில் நேர்மறை மட்டுமே உன் செயலாயிருக்கும். விரைவில் உன் மனதை நேர்மறையின் பிறப்பிடமாய் மாற்றுவேன். உன்னில் உன் சாயப்பா இருந்து அனைத்தையும் மாற்றித் தருவேன். என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன் குழந்தையே. கலங்காதே, என்னை நம்பு. தடுமாறும் போதும் தவறி விழும் போதும் கூச்சலிடாமல் இரு குழந்தையே. ஏனெனில் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்திருக்கின்றது. எதிர்த்து வாழ், ஒருபோதும் யாரையும் எதிர்பார்த்து வாழாதே. புழுவாய் இருக்கும் வரை தள்ளி நிற்கும் உலகம் பட்டாம்பூச்சி ஆனபின் ரசிக்க, வர்ணிக்க, பிடிக்க பின்தொடர்கின்றது. சில மனிதர்களின் குணமும் இப்படித்தான் குழந்தையே. தோல்வி அடைந்தால் மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர இலக்குகளை அல்ல குழந்தையே. ஒரு கடிகாரம் நேரத்தை காட்டும், பல கடிகாரம் குழப்பத்தை கூட்டும். அவரவர் மூக்கு அவரவர் முகத்தில் இருந்தால் யாவரும் நலமே. மாற்றவும் முடியாது, ஏற்கவும் முடியாத வாழ்க்கையில் சகிப்பதே வழி குழந்தையே. கலங்காதே, வழித்துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். வேண்டாத சிந்தனை மகிழ்ச்சியின் தடுப்பணை என்பதை புரிந்து கொள். மருந்தால் சில, மறந்தால் சில காயங்கள் சரியாகும். குருடராய் சில நேரம், செவிடராய் சில நேரம், ஊமையாய் சில நேரம் இருந்தாலே வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். வாழவும் பொருள் வேண்டும், வாழ்வதிலும் பொருள் வேண்டும்.
அஞ்சியும் வாழாதே, பிறரிடம் கெஞ்சியும் வாழாதே. உனக்கான வாழ்க்கையை உண்மையாய் நேர்மையாய் வாழ். வாழ்க்கையில் தோற்றவர்கள் இரண்டே பேர். ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர், மற்றொருவர் எல்லோர் பேச்சையும் கேட்பவர். அள்ளிக்கொடு, அதில் தவறில்லை. ஆனால் உனக்கு கொஞ்சம் கிள்ளி வைத்துக்கொள். ஏனெனில் உனக்கு தேவை எனில் அள்ளிச் சென்றவர் கிள்ளி கூட தருவதில்லை. ஒருவரின் செயல் பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படுவதை விட அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைத்துவிடு. ஒரு உண்மையான உறவு கிடைத்தால் உலகம் உன் கையில். தேவைப்படும் பொருளாக இல்லாமல் தேடப்படும் இதயமாக வாழ கற்றுக்கொள். வாழ்க்கை அழகானதாக மாறும். நேரத்திலும் நேர்மையாக இருப்பதிலும் கவனமாக இரு. தவற விட்டுவிட்டால் மறுவாய்ப்பு கிடைக்காது குழந்தையே. நீ விரும்பியதை உனக்கு வழங்கப் போகின்றேன். எதற்காக இத்தனை நாட்கள் காத்திருந்தாயோ அது உனது வாயிற்கதவை தட்டப் போகின்றது. கவலைப்படாதே. நடந்து கொண்டிருப்பது, நடக்கப் போவது எல்லாமே ஏதோ ஒரு காரணத்தால் தான் நடக்கின்றது என்று புரிந்து கொண்டு அந்த சூழலை விட்டு நகர்ந்து வா. எல்லா காரியங்களுக்கும் நீயே பொறுப்பாளி என எண்ணாதே குழந்தையே. நீ உரிமை கோரும் ஒன்று உன்னிடமே நிபந்தனையுடன் நிரந்தரமாக வந்து சேரும். குழந்தையே, என் அருளாட்சியால் உன் வீடு இனி உனக்கு சொர்க்கமே. மகிழ்ச்சி நிறைந்திருக்கும், நிம்மதி நிலைத்திருக்கும். அஷ்டலக்ஷ்மிகளும் உன் வீட்டில் வாசம் செய்வர். செல்வ மழை பொழிந்தபடி இருக்கும். மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைத்திருப்பார்கள் என்று நீ தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தை குறைத்தாலே போதும். இருக்கின்ற மீதி வாழ்க்கையை நிம்மதியாக வாழலாம். இதுவரை வாழ்ந்த வாழ்வை அழிக்கவும் முடியாது, இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் வாழ்வை கடக்க உதவும். உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானது என்பதை உணர்ந்து கொள். இதில் உலகத்தின் பங்கு வேடிக்கை பார்ப்பதும் கேலி செய்வது மட்டுமே. கூட்டத்தில் ஒருவனாக நிற்பது எளிது, தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும் குழந்தையே. கஷ்டம் என்பது முதலில் தாங்க முடியாததாக தோன்றும், பின் பரவாயில்லை போல் இருக்கும். கடந்துவிட முடியும் என நம்பிக்கை வரும். இறுதியில் இதற்காகவா வருந்தினோம் என்று மனம் லேசாகிவிடும். வாழ்க்கையில் பிரச்சனை என்பது இவ்வளவுதான் குழந்தையே. மலை போல் வந்தது பனி போல் விலகும். வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க இரண்டே வழிதான். ஒன்று, நம்முடைய பிரச்சனையை அடுத்தவர்களிடம் சொல்லக்கூடாது. இரண்டாவது, அடுத்தவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையில் ஒருபோதும் தலையிடக்கூடாது. வாழ்க்கை எப்போதும் இரண்டாவது வாய்ப்பை வழங்குவதில்லை. கடந்து செல்லும் ஒவ்வொரு வினாடியையும் அனுபவித்து கடந்து செல். முடியாது என்று சொல்ல வேண்டிய இடங்களில் முடியாது என்று உடனே சொல்லிவிடு. இது பல பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே தீர்த்துவிடும். மன நிம்மதி வேண்டும் என்றால் சில நேரங்களில் குருடாகவும் பல நேரங்களில் செவிடாகவும் இரு. தவறே செய்யாமல் ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டார் என்றால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்குவார்கள். துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை வழிகாட்டும். நடந்ததை நினைத்து வருந்தியது போதும் மகளே. நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலமே. உன் சிந்தனை தெளிவாக இருந்தால் போதும். நீ வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி செல்வாய். ஆணவம் உன்னை அனாதையாக்கிவிடும். அன்பான வார்த்தை தான் உனக்கு வாழ்வில் உயர்வு தரும். உன்னுடைய தகப்பனாக நான் இருக்கின்றேன். எதற்கும் துக்கப்படாதே. எதை கண்டும் பயப்படாதே. என் திருநாமத்தை யாரெல்லாம் சொல்கின்றார்களோ அங்கே அவர்களுக்கு அருகில் நான் வந்து விடுவேன். இது சாயியின் சத்திய வாக்கு குழந்தையே. சிக்கல்களையெல்லாம் நீ கடந்து விட்டாய். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கானது உனக்கு கிடைத்தே தீரும். இந்த சாயியின் ஆசி எப்போதும் உனக்கு உண்டு. கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்போது தான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். உன் எண்ணங்களுக்கு ஏற்றபடி செயல்கள் இருக்கும். உன் செயல்களுக்கு ஏற்றபடித்தான் உன் வாழ்க்கையும் இருக்கும். எதையும் கிடைக்கும் போது ஏற்றுக்கொள். ஏனென்றால் நீ நினைக்கும் நேரத்தில் அது கிடைக்காது. எது வந்தாலும் சரி, நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் மீது பாரத்தை போடு. உனக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். நல்லது எது, கெட்டது எது என்பதை யார் சொன்னாலும் கேள். ஆனால் ஆராய மட்டும் மறந்து விடாதே. உன் சுய சிந்தனையை முடக்கி விடாதே. என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். எந்த தீங்கையும் உனக்கு செய்ய விட மாட்டேன். உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம் தங்கமே. உன் மீது அன்பாக இருக்கின்றேன். இனி உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்வேன். மகிழ்ச்சியை விட மறதித்தான் தேவைப்படுகின்றது நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு. வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள மூன்று ரகசியங்களை சொல்கின்றேன் கேள். முதலாவது, அதிகமாக உண்ணாதே. இரண்டாவது, அதிகமாக கவலை கொள்ளாதே. மூன்றாவது, எது நடந்தாலும் நன்மைக்கே என மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள். இந்த மூன்று ரகசியங்களையும் நீ கடைபிடித்தால் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழலாம். இறைவனுக்கு கொடுக்கும் பக்தனாக இருப்பதை விட இல்லாதவனுக்கு கொடுக்கும் இறைவனாக இரு. வாழ்க்கை எனும் போராட்ட களத்தில் நீ வெற்றி பெற பணம் மட்டும் போதாது. எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து முயற்சிக்கும் போராட்ட குணம் வேண்டும் குழந்தையே. யாரையும் முழுவதும் சார்ந்திருக்காதே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கி போவாய். யாரை நம்பியும் வாழாதே. உன்னை நம்பி வாழ பழகு. உன் வாழ்க்கை உன்வசப்படும். வாழ்க்கையில் எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் வாழ தயாராக இரு. ஒரு நாள் உனக்கான வாய்ப்பு கட்டாயமாக வரும்.
இழப்பின் வலி என்னவென்று இழந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். சில உறவுகளின் விரிசல்களுக்கு காரணம் எல்லாவற்றையும் தவறாய் புரிந்து கொள்ளுதல் மட்டுமே. நான்கு பேர் உன்னை நல்லவன் என்று சொல்ல வேண்டும் என ஒருபோதும் நல்லது செய்யாதே. நான்கு பேர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நல்லது செய். கடவுள் உன்னை ஆசிர்வதிப்பார். உன் வாழ்வில் நிகழ்வது எதுவானாலும் ஏற்றுக்கொள். ஏனெனில் நீ கருவாகும் போதே தீர்மானிக்கப்பட்டது அது. உனக்கான நேரம் வரும் வரை சற்று பொறுமையாக இரு. தவறு செய்தால் ஒத்துக்கொள், விரைவில் சரி செய்து கொள்ளலாம். ஆனால் செய்த தவறை தவறே இல்லை என்று சாதிக்காதே. என்றுமே சரி செய்ய முடியாத குழந்தையே. நமக்கு கிடைத்த வாழ்க்கை கூட கிடைக்காத சிலர் இந்த உலகில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதை நினைத்து கிடைத்த வாழ்க்கைக்கு கடவுளுக்கு நன்றி சொல். கடவுளை தவிர வேறு யாரையும் அதிகமாக நேசிக்காதே. அனைத்தும் பொய், முகத்தோற்றம். விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். உனது எதிர்காலத்தை எனது எழுத்தாணி கொண்டு எழுதியிருக்கின்றேன். இனி உனக்கு அனைத்தும் ஜெயமாகப் போகின்றது. குழப்பத்தில் இருக்கின்றா, அவசரப்பட்டு முடிவு செய்யாதே. பொறுத்திரு, நல்ல வழியை நான் காட்டுவேன். மனக்கவலையுடன் வாழும் உன் வாழ்க்கையை நான் மாற்றுவேன் தங்கமே. நம்பிக்கையுடன் இரு. உன் ரணவலியை நான் அறிவேன். நீ தினமும் என்னிடம் மன்றாடி கேட்கின்றாய், saiappa, நான் படும் கஷ்டங்களுக்கு முடிவே இல்லையா என்று. உன்னை காயப்படுத்தியவர் உன்னை புரிந்து கொண்டு உன்னுடன் சேரும் காலம் வந்துவிட்டது தங்கமே. பொறுமையாக இரு. அனைத்தையும் இந்த Sai பார்த்துக் கொள்வேன். கவலைகளும் கண்ணீரும் உனக்கு நிரந்தரம் இல்லை. நீ நினைக்கும் கடவுள் மட்டுமே உனக்கு என்றும் நிரந்தரம். உன்னை சுற்றி இருப்பவர்கள் திடீரென தாழும் போதும், வீழும் போதும், அழும் போதும் அது அவர்கள் கர்மாவினால் வந்தது என்பதை உணர்ந்து அமைதியாக இரு. அதை பார்த்து நீ பயந்து விடாதே. நான் எதுவரை உனது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கின்றேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது தங்கமே. ஒருவர் தோல்வியில் வீழ்ந்து கிடக்கும் போது ஆறுதலான வார்த்தைகளை அன்பாக கூறி பாருங்கள். அதைவிட புண்ணிய காரியம் உலகில் ஏதும் இல்லை. அன்பு குழந்தையே, நானே உன் வாழ்வின் அனைத்திற்கும் பொறுப்பாவேன். நான் ஒன்றுமே செய்யவில்லை, எல்லாவற்றையும் என் saiappa செய்கின்றார் என்ற உறுதியான உணர்வு கொண்டவன் எந்த இடத்திலும் தவறு செய்ய வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் அவன் எல்லா இடத்திலும் என்னையே காண்பான். எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் நாம் பலவீனத்தை மட்டும் வெளிப்படுத்தவே கூடாது. நேரம் வந்தால் அவர்களும் எதிரியாக மாறக்கூடும். துன்பம், மனக்கவலை வந்தாலும் மனதில் வேதனை கொள்ளாதே. என்னையே நினைத்துக்கொள். எனது உதவி எந்த வடிவிலாவது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். கடந்து போனவைகளை பற்றி கவலை கொள்ளாதே.
இனி நீ கடக்கப் போகும் வாழ்க்கையை பற்றி சிந்தித்துக் கொள். துணையாக உன் saiappa நான் இருப்பேன் தங்கமே. தேவைகள் முடிந்ததும் தேராக இருந்தாலும் வீதியில் தான் நிற்க வேண்டும். எனது மாய வித்தை இதோ ஆரம்பமாக போகின்றது உன் வாழ்க்கையில். இனிதான் ஆட்டம் களை கட்டப் போகின்றது. உன்னை அவமானப்படுத்தியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் நான் அமர வைப்பேன் தங்கமே. கலங்காதே, உன் saiappa என்று உனக்கு துணை இருப்பேன். என்னை நாடி வந்தால் நான் உன்னை தேடி வருவேன். ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உடனிருப்பேன். சோதனை காலத்தில் சற்று பொறுமையாக இரு. மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை நான் தரப்போகின்றேன். நிலைமைகள் சரி செய்யப்படுகின்றது. மிக விரைவில் மாற்றங்கள் வரும். என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடக்காது குழந்தையே. உங்கள் வாழ்க்கையில் எதை செய்தாலும் திருப்தியுடன் செய்யுங்கள். அதுவே உங்களை சந்தோஷமுடையவராக மாற்றும். அன்பு மட்டுமே நம்மிடம் உள்ள அழியா சொத்து. நிறையோடு குறையும் ஏற்றுக்கொண்டு வாழும் அன்பான இதயமே இறைவனுக்கு நெருக்கமானது. பேரின்பம் வேண்டாம், சிறு சிறு சந்தோஷங்கள் போதும் நம் வாழ்வை அனுபவித்து வாழ. ஒருவனை மன்னிப்பதற்கெல்லாம் காரணம் தேடாதே. அவர்களை இழக்கக்கூடாது என்ற எண்ணத்தை விடவா பெரிய காரணம் கிடைத்துவிடப் போகின்றது? சுவாசத்தை கவனி, ஆயுள் கூடும். வார்த்தையை கவனி, மதிப்பு கூடும். செயலை கவனி, நிதானம் கூடும். எண்ணங்களை கவனி, வாழ்க்கையில் வெற்றிகள் கூடும். கற்றுக்கொள்வதாக முடிவெடுத்தால் முதலில் கவலைகளை மறக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் இருந்தால் ஒரு முறை, வாய்ப்பிருந்தால் இருமுறை, உழைப்பு என்ற ஒன்று இருந்தால் போதும். ஒவ்வொரு முறையும் வெற்றி உனது தான். கடல் பெரியது தான், ஆனால் சந்தோஷங்களை தருவதென்னவோ சிறு சிறு அலைகள் தான். ஆகையால் காணுவதைக் காட்டிலும் கிடைப்பதைக் கொண்டு மகிழ்ச்சியாய் வாழ்ந்திடு. மூன்று விஷயங்கள் உனது நேரத்தை வீணடித்துவிடும். தவறிப்போனதை பற்றி கவலைப்படுவது, அது திரும்ப வராது. பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்ப்பது, அது பயனளிக்காது. எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைப்பது, அது நடக்காத ஒன்று. என் வைரமே, தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமான தினமாகவும் இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் உனக்கு பிரகாசமாக இருக்கும். மனதில் உள்ள சோகத்தை யாரிடமும் சொல்ல முடியாது என்பதற்காக கடவுள் கொடுத்த வரம் தான் நட்பு. குழந்தையே, நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் வந்து உன் கையில் விழப்போகின்றது. நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். யார் உண்மையான உறவென்று அறிய வேண்டுமா?
பணம் இல்லாத ஏழையாக சில நாட்கள் பழகிப்பார். பின் அனைவரையும் புரிந்து கொள்வார். உன் குடும்ப பிரச்சனை இன்றோடு தீர்ந்துவிடும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகின்றது. நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும் நேரம் வந்துவிட்டது குழந்தையே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.